வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி அழகான சூப்பரான கோலம் பார்க்கலாங்க. இந்த Illatharasi Kolam சேனலில் அழகழகான கோலங்கள் நிறைய இருக்குது, நிறைய வருங்க. இதே கோலத்தை கலர் கோலமாக போட்டால் இன்னும் அழகாக இருக்குங்க. நான் எனக்கு கொஞ்சம் டைம் இல்லாதனால நான் வந்து இந்த மாதிரி காவி கலர் கொடுத்து போட்டிருக்கிறேன். நீங்கள் கலர் கோலமாக போட்டு பாருங்கள். ஈஸி கலர் கோலம்னு ஒரு கோலம் சேனல் இருக்குதுங்க. அதில் கலர் கோலங்கள் மட்டும் வரும். அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவை சிக்ஸ்னு சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க, அதையும் பாருங்கள். அந்த சேனல்லையும் வீடியோஸ் நல்லாயிருக்கும், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோடய சுவை சிக்ஸ் சேனலையும் ஈஸி கலர் கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு சிம்பிள் கோலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனலையும் பாருங்கள். அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஈஸி கலர் கோலம் அப்படிங்கிற ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். புதுசாக தொடங்கியிருக்கு. கலர் கோலம் மட்டும் அதில் வரும், சூப்பராக இருக்குங்க. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.